Hi hello friends, welcome back to our channel. Friends, Salem Siva டெக்ஸ்டைல்ஸோட collections தான் நம்ம பார்த்துட்ருக்கோம், ஆடி புதையல் கலெக்ஷன்ஸ். ஸோ அதில் இந்த வாரம் என்னென்ன புது sarees வந்திருக்குன்றது பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் காமிச்ச sarees காமிச்சிருக்கவே மாட்டேன், எல்லாமே புதுசாக தான் காமிப்பேன். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் அந்த ஸ்டார்டிங்லேயே வந்து இரநூறுவா sareesலாம் காட்டாமல் கொஞ்சம் நியூ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரெகுலர் வேர் காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து த்ரீ நைன்ட்டி நைன். கொஞ்சம் பூ, அந்த பூ பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, ஃப்ளார் டிசைன்ஸ், அந்த மாதிரி ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க இந்த லைட் கலர்ஸில். ஸோ அதுலேயே வந்து நியூவாக வந்து ஒரு சாரீ பார்த்தோம். இதுதான் ஃபோர் நைன்ட்டி நைன் கொடுத்துருந்தாங்க. ஒரு க்ரே கலரில் பார்டர் வந்து ப்ளைன் பார்டர், முந்தியெல்லாம் ஃபுல்லாக வந்து ரோஸ் பேட்டர்ன் வந்து டிஜிட்டலாக கொடுத்துருந்தாங்க, டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே கான்ட்ராஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் அதை செக் பண்ணலான்னு சொல்லிட்டு விரித்து காட்ட சொல்லி கேட்டுட்ருந்தோம். ஸோ அந்த சாரீ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் இந்த வீடியோவில். டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது எப்பயுமே நான் வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் காமிச்சிருவேன். புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஸோ சாரீ பாருங்கள், ஃபுல்லாக இந்த ரோஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்ட்ரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. முந்தியில் வந்து டிஜிட்டலாக வந்து அந்த பிரிண்ட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ ப்ளவுஸும் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக இருந்தது. முந்தி எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து இதான் இதுதான் ப்ளவுஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறது. இது ரொம்பவே புதுசாக ஸ்ட ட்ரெண்டிங்கில் நியூ கலெக்ஷன்ஸாக போடணுன்றவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதெல்லாம் வந்து த்ரீ நைன்ட்டி நைனுக்கு கொடுத்துருந்தாங்க. எப்பயும் போல் இல்லாமல் டிஜிட்டல் பிரிண்டில் வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. இதுவுமே பாருங்கள், ஃபைவ் ஃபிஃப்டி sarees. இதெல்லாம் பார்டர் வந்து ஒரு கோல்டன் பார்டர் கொடுத்து ஃபுல்லாக வந்து பேட்டர்ன் வந்து செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. அதுவுமே கலருமே வந்து காம்பினேஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அது வந்து காமிச்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா அந்த லைக் பண்ணும்போது எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து தேடி தேடி வந்து அந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேலமில் இருக்கவங்க நியூ கலெக்ஷன்ஸை கண்டிப்பாக போய் சிவா டெக்ஸ்டைல்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா போத்தீஸ் பக்கத்துலேயே தாங்க இருக்குது. கண்டிப்பாக தெரியும் நிறைய பேருக்கு, தெரியாதவங்களுக்கு நான் சொன்னேன். ஸோ இது பாருங்கள், ஒரு பூ வச்ச மாதிரி வந்து இந்த லைனு லைன் வச்ச மாதிரி பார்டர் கொடுத்துருந்தாங்க.
இது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸுங்க. அதுலேயே கலர்ஸ் இருக்குது, க்ரீன், வயலட்டுன்னு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த செக்குடு போட்டு அந்த பேட்டர்னில் உள்ள sarees எல்லாம் வந்து நிறைய பேர் வந்து அள்ளி பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதில் எல்லாமே வந்து செம கூட்டம். அதில் கை வச்சு நம்ம ஒரு சாரீ எடுத்தோம்னா அதை இன்னொரு இன்னொருத்தவங்க எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஐவரி சாரீஸ்ன்னு தாங்க அதுக்கு பேர் கொடுத்துருந்தாங்க. சிந்தட்டிக் சாரீஸில் நிறையா வந்து நிறைய புது வரவுகள் இந்த வாட்டி. ஸோ அதிலே கலர்ஸு. அடுத்து அந்த சாஃப்டி சில்க்கு, அது வந்து இப்போ வந்து ட்ரெண்டில் இருக்குங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸோ அதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. எல்லாமே அஃபோர்டபுள் தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மிஞ்சி போனால் அதுக்குள்ளே வந்து கிராண்ட் அண்ட் எலகெண்ட்டாக வந்து sarees வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் தேடி தேடி உள்ளே போக போக உங்களுக்கு நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அதில் வந்து இந்த sarees காமிச்சிட்ருக்கேன், இந்த சாஃப்ட் சில்க்குன்றது. இதில் பாருங்கள், ஒரு டார்க்கு இந்த கனகா பூ கலர் கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சாரீ தான் அதை காமிச்சிட்ருக்கேன். அது ஃபைவ் ஹண்ட்ரடு. அதுலேயே வந்து கொஞ்சம் வேரி ஆகுது, ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் கொஞ்சம் வேரி ஆகுது. ஸோ அந்த சாரியோட ஃபுல் வியூ காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். பார்டர் வந்து ஃபுல்லாக வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து சிம்பிளாக ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணணுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த sarees வந்து அவங்களுக்கு பிடிக்கும். லைட் வெயிட்டடாகவும் இருக்குது. இப்போ பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. கலர் வந்து லைட் கலர் ஃபுல்லாக வந்து சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு ஷைனிங் இருக்குது, ஷைனிங் லுக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது எல்லாருக்குமே பிடிக்கும். அஃபோர்டபுளாகவும் இருக்குது. ஸோ வந்து இந்த கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ வந்து புதுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருந்தோம், அதை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆடி முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். சண்டே ஆனால் நியூ கலெக்ஷன்ஸ் வந்து போடுறாங்க. சாட்டர்டே சண்டே வந்து காலையில் சாயந்தரம் வந்து ஒன் ஹவர் சேல் போயிட்டுருக்கு. ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து sarees எடுக்க முடியும். இது வந்து ஒரு கூடுதல் டிப்பு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஒரு கோல்டன் சாண்டல் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. கோல்டன் எஃபெக்டில் சூப்பராக இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து ஒரு ப்ளூ கலரு, அதுக்கு வந்து பார்டர் வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக வந்து ஃப்ளாரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து இந்த குஞ்சம்லாம் வச்சு தான் அந்த sarees ஃபுல்லாகவே வருது. ஸோ கிராண்டாகவும் இருக்கும், ஃபங்க்ஷன் வேறாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கோயில் போகிறீங்க, சிம்பிளாக நான் வந்து லைக் ரொம்ப வெயிட்டாக இல்லாமல் லைட் வெயிட்டடாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். கோயம்புத்தூர்லேயும் இதோட பிரான்ச் இருக்குது. கோயம்புத்தூரில் இருக்கவங்களும் விசிட் பண்ணி பாருங்கள். அங்கேயும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் போயிட்டுருக்கு. என்னோடய சிஸ்டர் சொன்னாங்க. ஸோ நீங்கள் அதை செக் பண் செக் அவுட் பண்ணி பாருங்கள்.
ஸோ அந்த கோல்டன் கலர் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதோட பார்டர் பாருங்கள், ஃபுல்லாக பட்டு சேலையில் வர மாதிரி ஃபுல்லாக வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி தான் இருந்தது அதோட முந்தி. அதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து லைட் கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க குமரன் சில்கில் வந்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அடுத்த வீடியோ அதுதான் நான் போஸ்ட் பண்ண போகிறேன். அதில் வந்து சுடிதார், குர்த்தி டாப்பு, sarees எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஆஃபரில் இருக்குது ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாமே நான் வந்து அதில் காமிக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வந்து பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயே வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ இதோட முடியுது. பாய்.